ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்கள். ரொம்ப புனிதமாக நாம் நினைக்கும் துளசி இலையை பிள்ளையார் பூஜையில் மட்டும் உபயோகிக்க மாட்டோம். ஏன் தெரியுமா? துளசி தேவியாருக்கு விநாயகர் கொடுத்த சாபம். ஒரு நாள் கங்கை நதி கரையில் பிள்ளையார் தவம் செய்து கொண்டிருப்பார். அந்த சமயத்திலே துளசி தேவி அந்த வழியாக வந்து விநாயகரை விநாயகரை பார்த்து என்னை கல்யாணம் செய்து கொள்ளும்படி கேட்பாள். நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், பிரம்மச்சாரியாக இருப்பேன் என்று சொல்வார். கல்யாணம் செய்து கொள்ள எனக்கு விருப்பமில்லை என்றும் சொல்லுவார். அப்போ துளசி தேவிக்கு கோபம் வந்து, நீ ஒன்றல்ல இரண்டு கல்யாணங்கள் பண்ணிக்கொள்வாய் என்று சாபத்தை கொடுப்பாள். அதற்குடனே பிள்ளையாரும் கோபமாக, நீயும் ஒரு அரக்கனை கல்யாணம் பண்ணிண்டு ரொம்ப வேதனைகள் அனுபவிப்பாய் என்று சாபம் கொடுப்பார். அப்போ துளசி ரொம்ப பயந்து போய் எனக்கு சாப விமோசனத்தை தாருங்கள் என்று விநாயகரை வேண்டிக் கொள்வாள். நீ அடுத்த பிறவியில் ஒரு செடியாக பிறந்து எவ்வளவோ புனிதமாக மக்களால் ஸ்ரீமகாவிஷ்ணுவுக்கு பிரியமாக அவர் பூஜைகளில் முதலிடத்தை அடையுவாய் என்று சொல்வார். ஆனால் அப்பவும் நீ என்னுடைய பூஜைகளில் மட்டும் உனக்கு அருகதை இல்லை என்றே சொல்வார். அதனால தான் நாம் துளசியை மட்டும் ஸ்ரீ மகாவிஷ்ணு பூஜைகள் கண்டிப்பாக பயன்படுத்துவோம். எந்த பூவும் கிடைக்கவில்லை என்றாலும் துளசி தளம் இருந்தால் போதும், அது அவ்வளவு விசேஷம். ஆனால் பிள்ளையார் பண்டிகைக்கு அதை கண்டிப்பாக பூஜையில் பயன்படுத்த மாட்டோம். அவர் படத்துக்கும் கூட அதை அணிய மாட்டோம். அதுதான் புனிதமான துளசினுடைய கதை. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து ஷேர் பண்ணி ஹைப் செய்யுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.